Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக ஐஸ்கிரீம் எப்படி பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி சேர்க்காம ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. பால் லைட்டாக சூடானதும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்தது இது கூட 1 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. 1/2 லிட்டர் பாலுக்கு 1 கப் சுகர் வந்து சரியாக இருக்கும். அடுத்தது இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து இந்த சமயத்தில் நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடுத்தது ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பால் கூட அப்படியே சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் கரண்டி வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து அப்படியே செட் ஆகிடும். கரண்டியில் வந்து பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையால் பண்ணும்போது ஒரு க்ரீம் மாதிரி இருக்கணும். இது வந்து கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. பால் வந்து முழுமையாக ஆறிடுச்சு. இது அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு 3 சுற்று சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாலை நம்ம 3 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸ்க்கு மாற்றிக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நான் சில்வர் டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் ஷீட் வந்து போட்டு கவர் பண்ணிக்கிறேன். இந்த சில்வர் ஃபாயில் ஷீட் வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம அப்படியே டிஃபன் பாக்ஸை மூடி வச்சோம்னா காற்று உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் அந்த சில்வர் ஃபாயில் ஷீட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஷீட் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே கூட மூடி வச்சிடலாம். இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் ஒரு 5 மணி நேரத்துக்கு வச்சிடலாம். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஐஸ்கிரீம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கட்டியாக இருக்குது. இதை மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மறுபடியும் நம்ம டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கலாம். காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு சில்வர் ஃபாயில் ஷீட் போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். டிஃபன் பாக்ஸை மூடி இது அப்படியே ஒரு 8 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுருங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஐஸ்கிரீம் நமக்கு சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஐஸ்கிரீம் எடுக்கும்போது கரண்டியை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. உங்ககிட்ட ஐஸ்கிரீம் எடுக்கிற ஸ்கூப் இருந்துச்சுன்னா அது கூட வச்சு நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஐஸ்கிரீம் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye bye.